தூக்கிலிடுவதற்கு 30 நிமிடங்கள் முன்பு நடந்த அதிசயம். சிரிய சிறைகளிலிருந்து கைதிகளை விடுவித்த கிளர்ச்சியாளர்கள். மரண தண்டனையில் இருந்து தப்பிய 54 கைதிகள். ஆட்சியை இழந்த சிரிய அதிபர் basher al azaad மற்றும் அவரது குடும்பத்தினர் ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவை அடைந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதனையடுத்து சிரியாவை முழுமையாக கைப்பற்றியுள்ள கிளர்ச்சியாளர்கள் டமாஸ்கஸில் முக்கிய சிறையிலிருந்து கைதிகளை விடுவித்துள்ளனர். 2011ஆம் ஆண்டு உள்நாட்டு போர் மீண்டும் தொடங்கியதிலிருந்தே ஆயிரக்கணக்கானோரை தடுப்புச் சிறையில் வைத்திருந்தது. இந்த நிலையில் கிளர்ச்சியாளர்கள் குழு 3500க்கும் அதிகமான கைதிகளை இராணுவ சிறைகளிலிருந்து 30,000க்கும் மேற்பட்டோரை தடுப்பு காவலில் இருந்தும் விடுவித்துள்ளது. basher al azaad ஆட்சியில் பல ஆண்டுகளாக சிறையில் வாடிய கைதிகள் தங்களது கண்ணீர் கதைகளை ஊடகங்களுக்கு பகிர்ந்துள்ளனர். இது தொடர்பான வீடியோக்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. அதில் கைதி ஒருவர், சிறையில் எனக்கு பெயர் இல்லை, எண் மட்டுமே. இதனால் என் அடையாளம், பெயர் மற்றும் குணத்தையும் இழந்துவிட்டேன். நான் இறந்துவிட்டதாகவே எனது குடும்பத்தினர் முடிவே செய்துவிட்டார்கள். ஏனெனில் நான் இருக்கும் இடமே எனது குடும்பத்தினருக்கு தெரியாது என கண்ணீர் மல்க தெரிவித்துள்ளார். இதுபோல் சிரிய சிறையில் ஆயிரக்கணக்கானோர் அவர்களது குடும்பத்திற்கே தெரியாமல் பல ஆண்டுகளாக சிறையில் அடைத்து வைக்கப்பட்ட அவலம் அரங்கேறியுள்ளது. மற்றொரு கைதியின் கண்ணீர் கதை அனைவரையும் அதிர்ச்சியில் உறைய வைத்துள்ளது. ஏனெனில் அவரை தூக்கிலிடுவதற்கு சரியாக 30 நிமிடங்கள் முன்னதாக கிளர்ச்சியாளர்கள் குழு அவரையும் உடனிருந்த 2 கைதிகளையும் விடுவித்துள்ளது. அன்றைய தினம் மட்டும் ஒன்றல்ல இரண்டல்ல 54 பேர் தூக்கிலிடப்பட திட்டமிட்டுள்ளது. ஆனால் கிளர்ச்சியாளர்கள் குழு ஆட்சியை கைப்பற்றியதால் அனைவரது உயிரும் காக்கப்பட்டுள்ளது.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்கியது www.aaliyaonlinestore.com. இந்த இணையதளத்தில் நீங்கள் ட்ரை ஃப்ரூட்ஸ், நட்ஸ், அதே மாதிரி குழந்தைகளுக்கு தேவையான டாய்ஸ் உள்ளிட்ட பல பொருட்களை நீங்கள் வாங்கிக்கலாம். ஒரு தடவை இந்த இணையதளத்தை விசிட் பண்ணி பாருங்கள்.